1000 வருடங்கள் வரலாற்றை கொண்ட ஈழத்தின் சிறப்புமிக்க mandalaai pillayar கோவில்.
கொட்டை எங்கால இருக்குது.
Mandalaai Pillaiyar கோவில் இயக்கச்சியிலிருந்து ரீச்சா போகும் பாதையில் வரும்போது ரீச்சாவுக்கு திரும்பாமல் நேரே வரும்போது ஒரு சந்தி வருது. அந்த சந்திட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் mandalaai pillayar கோயில் என்று ஒரு போர்டே போட்டிருக்குது. அந்த போர்டை பார்த்து கொஞ்சம் காட்டுப்பாதை தான், அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலுக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் paruththithurai வழியால் இன்னொரு பாதையும் அதுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் மற்றும் ஒரு சிறப்பு.
வணக்கம் வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் iyakkachchi வழியால் வந்து கொண்டிருந்தோம். ஸோ அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆழ்வார் pillayar மடம் என்ற ஒரு கோவில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போர்ட் ஆழ்வார் பிள்ளை மடம், புலோலொலியூர் Paruththithuraiயைச் சேர்ந்த கணபதி பிள்ளை ஆழ்வார் பிள்ளை குடும்பத்தினரால் கட்டப்பட்ட மடம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு பாதை போகுது, எங்கே போகுதுன்னு தெரியலை. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பக்கம் ஒரு பாலமும் இருக்குது. ஓகே, இதுதான் கோவிலினுடைய புறத்தோற்றம். ஓகே, இந்த இடத்துல பாலம் கட்டப்பட்டிருக்குது. இது கோயிலினுடைய புறத்தோற்றம். ஓகே, இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். வெயிலண்டா சும்மா கட்டும் வெயிலாக தான் இருக்குது இன்றைக்கு. சரி, கோயிலுக்கு முன்னுக்கு. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு pillayar இருக்கிறார். ஓகே, கீழே ஒரு சூலாயுதமும் ஒரு வேலும் இருக்குது. ஓகே, அதான் அந்த. ஸோ இப்போ நாங்கள் கோவில் என்றபடியால் செருப்புகள்லாம் அப்படி ஓரமாக கழட்டி வச்சுட்டு ஓகே போகலாம். ஓகே, காலில் எல்லாம் கழுவிட்டு போகிறது போல் தண்ணி வசதியெல்லாம் நல்லா செய்து வச்சுருக்குறாங்க.
சரி, இதுக்குள்ளே ஒரு கட்டு கிணறும் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மக்கள் நடமாட்டம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த இடம் நல்ல பிரமாண்டமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. ஓகே, அரச மாளிகை போல் கட்டியிருக்கிறாங்க அந்த இடம். அங்கால பூஜை நடந்து கொண்டிருக்குது.
தம்பியா.
பல ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு pillayar கோயிலை தான் நாங்கள் இப்போ காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஓகே, இது தொடர்பான வரலாறுகளை கேட்டறிஞ்சு கொள்றதுக்காக இந்த கோயிலுக்கு நிர்வாகத்தின் செயலாளர் இருக்கிறார். அவர்கிட்ட தான் கேட்க போகிறோம். வணக்கம்.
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 mandalaai pillayar கோவில் என்னது?
mandalaai pillayar ஆலயம்.
mandalaai pillayar ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு தனியான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குது ஐயா. எப்படி இந்த கோவில் இந்த இடத்துல உருவாகினது? இந்த கோயிலோட சிறப்பை பற்றி எங்களுக்கு ஒருக்கா சொல்லுங்க.
இந்த கோயிலின் வரலாறு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முற்பட்ட ஆலயம் இந்த ஆலயமாக சொல்லப்படுகிறது. எங்களின் பல சந்ததிகளுக்கு முற்பட்ட சந்ததிகளிலிருந்து இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டு வணங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ഇതിൻ്റെ உண்மையான வரலாறுகளாக எழுதப்பட்ட வரலாறுகள் இதுவரை இல்லை. ஆனால் கர்ண பரம்பரை கதையாக வந்த வரலாறுகள் இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் தென்னிந்தியாவிலே இருக்கின்ற ஒரு சிற்றரசன் தட்சணன் என்ற ஒரு சிற்றரசனுக்கு பிரமசக்தி தோஷம் ஏற்பட்டதாகவும், அந்த பிரமசக்தி தோஷத்தை நீக்குவதற்காக தென்பகுதிக்கு சென்று ஒரு யாகம் செய்ய வேண்டும் என்கின்ற நிபந்தனை ஒன்று அவனுக்கு ஏற்பட்டது. அந்த நோக்கத்திலே தான் அவன் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்து இந்த mandalaai pillayar பதி இருக்கின்ற இடத்திலே இருக்கின்ற குளக்கரையிலே அவன் அந்த குளத்திலே கரையிலே இருந்து அவன் தியானம் செய்து கொண்டு இருக்கின்றான். அந்த யாகத்தை செய்வதற்காக pillayar உருவச்சிலை அவனுக்கு இந்தியாவிலிருந்து வந்து சேர வேண்டும். குறிப்பிட்ட நாளிலே குறிப்பிட்ட நேரங்கள் வந்தாகிவிட்டது. ஆனால் யாகம் செய்வதற்கான பிள்ளையாருடைய உருவச்சிலை அவரிடம் வந்து கிடைக்கவில்லை. எனவே அந்த குளத்திலே இருக்கின்ற களிமண்ணை எடுத்து ஒரு பிள்ளையாரை உருவகித்து அந்த இடத்திலே தான் பிள்ளையாரை உருவகித்து அந்த யாகத்தை அவன் அந்த குளக்கரையிலே ஆரம்பித்து நடத்தியதாக வரலாறுகள் கூறுகின்றது. எனவே அந்த யாகத்தை செய்ததன் பின்பு அந்த பிள்ளையாரை அவன் நகர்த்திய போது அந்த pillayar அங்கிருந்து நகர முடியாமல் இருந்ததாகவும் அவன் அந்த இடத்திலே அதை விட்டு சென்றதாகவும் வரலாறுகள் கர்ண பரம்பரை கதைகள் கூறுகின்றது. அதன் பின்பு இந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் சிலர், அவர்களில் ஒரு வயோதிபர் இந்த பகுதியிலே ஆனிரைகளை மேய்த்து வந்து அந்த இணலிலே, ஒரு ஆலமர இணலிலே தூங்கிக் கொண்டிருக்கின்ற போது அங்கே அவருக்கு கனவிலே தோன்றிய pillayar தான் அருகிலே இருப்பதாகவும் தன்னை வழிபடுங்கள் என்று கூறியதாகவும் கூறப்படுகின்றது. அந்த வகையில்தான் அந்த முதியவர் அங்கே பார்த்தபோது ஒரு புதர் அருகிலே pillayar உருவச் சிலை இருந்ததாகவும் அந்த சிலை அந்த பழைய காலத்திலே வழங்கப்பட்டு வந்தது. இந்த பகுதியிலே தற்போது குடிமக்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட பல நூறு வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதியிலே குடியிருந்ததற்கான ஆதாரங்கள் தட்டாங்கோடு என்கின்ற ஒரு கிராமம் மிக அருகிலே இருந்திருக்கின்றது. அதே போன்று ஏனைய இடங்களிலும் இந்த சுற்றுச்சூழ இருந்த இடங்களிலும் மக்கள் குடியிருந்திருக்கின்றார்கள். பின்பு ஒரு காலத்திலே இங்கிருந்த மக்களுக்கு கொள்ள நோய் ஏதோ ஏற்பட்டதன் காரணத்தினாலே அவர்கள் இந்த இடங்களிலிருந்து விட்டு நகர்ந்து உடுத்துறை, ஆழியவளை, வெத்திலைக்கேணி போன்ற பகுதிகள், paruththithurai, புலோலி போன்ற பகுதிகள், அண்மையிலே இருக்கின்ற கோயில் வயல், iyakkachchi போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மக்கள் நகர்ந்து வாழத் தொடங்கி இருக்கின்றார்கள். எனவே இப்போதும் கோயில் வயல் பகுதி மக்கள், iyakkachchi மக்கள், சங்கத்தாவேல் மக்கள், வண்ணாங்குளம், வெற்றிலைக்கேணி, ஆழியவளை, உடுத்துறை, வத்திராயன், மருதங்கேணி, புலோலி, paruththithurai என்கின்ற இடங்களிலெல்லாம் இருந்து மக்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து செல்கின்றார்கள். இது தனிப்பட்ட இடத்துல இருந்தாலும் கூட இந்த ஆலயத்தின் மகிமை இதனால் இதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இன்று வரைக்கும் இந்த ஆலயத்திலே வணங்குகின்ற மக்கள் தங்களுக்கு எந்த ஆபத்து வருகின்ற போதும் கூட அவருடைய வாயிலே வருகின்றது mandalaai என்று உச்சரிப்பார்கள். அது அவருடைய அந்த மனதிலே ஊறப்பட்ட ஒரு சொல்லாக இங்கே வெளிநாடுகளில் வாழுகின்றவர்கள் கூட, இப்போ இந்த இங்கே வாழுகின்ற மக்கள் இப்போ புலம்பெயர்ந்து America, Canada, London, Swiss, Australia, Canada, France என்றெல்லாம் பலவேறு இடங்களிலே இருந்தாலும் கூட இந்த மண்ணுக்கு வருகின்ற போது அவர்கள் ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்து செல்கின்றார்கள். அவ்வாறு இந்த ஆலயம் தருகின்ற புதுமை அவர்களுக்கு மிக இதாக இருக்கின்றது. முன்னைய காலங்களிலே அயல் கிராமங்களிலே பெரிய ஆலயங்கள் இல்லை. இந்த ஆலயத்துக்கு தான் மக்கள் எல்லாம் வந்து கூடுவார்கள். அவர்கள் தங்கள் குறைகளை வேண்டுவார்கள். நாங்கள் அறிந்த வரையிலே, இப்போ எங்களுக்கு தெரிந்த வரையிலே கூட கதை வாய் பேச முடியாம கதைக்க முடியாம இருந்தவர்கள் வந்து 6-7 வயது வரையும் கதைக்க முடியாம இருந்த அவர்கள் ஓடி இங்கே வந்து அவருடைய தாய் தந்தையர் நேர்த்தி வச்சு தான் வாய் பேசியதாக கூடி வடமராட்சி பருத்தித்துறையில் இருக்கின்ற ஒரு கல்வி அதிகாரி என கூறினார். அவருக்கு இப்போது வயது 65. தான் இந்த ஆலயத்துக்கு தாய் தந்தையர் நேர்த்தி வச்சுத்தான் தான் வாய் பேசினதாக 6 வயது வாய் பேசினதாக கூறினார். அதே போன்று இன்றும் குழந்தை செல்வங்கள் இல்லாதவர்கள் நேர்த்தி வச்சு வேறு பல தூர இடங்களிலிருந்தும் கூட வந்து இங்கே தங்களுடைய நேர்த்திகள் நிறைவேற்றி செல்கின்றார்கள். அவ்வாறு இந்த ஆலயத்துக்கு நிறைந்த மகிமையும் புதுமையும் உள்ள ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் இருக்கின்றது. இப்போது கடந்த யுத்த காலத்தில் இந்த ஆலயம் முற்றாக அழிவடைந்தது. அழிவடைந்ததன் பின்பு கடந்த 2014ஆம் ஆண்டு இந்த ஆலயத்தை மீள கட்டுவதற்காக ஒரு நிர்வாகம் அமைக்கப்பட்டு மக்கள் எல்லோரும் கூடி இந்த ஆலயத்தை கட்டி 2019ஆம் ஆண்டிலே அதற்கு கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று தற்போது ஒழுங்குமுறையான பூச வழிபாடுகள் தினமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆவணி மாதத்திலே உத்திரட்டாதி நட்டத்திலே அலங்கார உற்சவம் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தின் இன்னொரு முக்கியமான வரலாற்றை நான் கூற வேண்டும். இந்த ஆலயத்துக்கு ஆரம்ப காலங்களிலே பல நூறு வருடங்களுக்கு முன்பு தென்னிந்தியாவிலே இருந்து அர்ச்சகர்கள் வந்து இங்கே பூஜை வழிபாடுகள் செய்தார்கள். சைவ சமயத்தை வளர்க்கக்கூடிய பஜனைகள் செய்தார்கள், மக்களுக்கு அறிவூட்டினார்கள். அவ்வாறு தென்னிந்தியாவிலிருந்து வந்த குருக்கள்மார் தான் இங்கே இந்த பூசைகளை வைத்து செய்தார்கள். பிற்பட்ட காலத்திலே அவர்கள் இங்கிருந்து விலகியதன் பின்புதான் இங்குள்ள குருக்கள்மார் இந்த பூசை வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று திருவெம்பாவை, pillayar கதை ஆகிய எல்லா பூசை வழிபாடுகளும் இங்கே ஒழுங்காக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலை சிறப்பான வழிபாடுகளுக்கு ஏற்ற முறையிலே ஒரு குருக்கள் வழிநடத்தி பூசை வழிபாடுகளை சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கிறதும் எங்களுக்கு மன சந்தோஷமாக இருக்கின்றது. மக்கள் போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக பாதைகள் சரியான முறையில் இல்லாமல் இருக்கின்றது. வட ஆழியவெளி, உடுத்துறை, மருதங்கேணி, paruththithurai பகுதியில் இருந்து வார மக்கள் வருவதற்கான பாதை மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. மழை காலங்களிலே வர முடியாமல் அவர்கள் பல மைல் தூரம் சுற்றி வருகின்றார்கள். அதே போன்று ஒரு பாலம் ஒடிந்து உள்ளதனாலே வெள்ளம் பெருவெள்ளமாக இருக்கின்றது. இவ்வாறான தடங்கல்களினால் மக்கள் வருவதற்கு மாரி காலங்களிலே மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். இவைகளெல்லாம் இந்த ஆலயத்துக்கு மக்கள் வருவதற்கான இடர்பாடுகளாக இருக்கின்றது. வேறு இந்த ஆலயத்திலே தற்போதும் புனருத்தாரண வேலைகள், புனரமைப்பு வேலைகள், ஆலய திருப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அண்மையிலே நாங்கள் மிக விரைவிலே இதற்கான சுற்று உள்வீதிக்கான சுற்றுமதில் கட்டப்படவில்லை, அந்த வேலைகளை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதே போன்று களஞ்சியம், மடப்பள்ளி ஆகியவையும் பழையனவாக இருக்கின்றன. அவைகளெல்லாம் புதுமையாக புதுமையாக கட்ட வேண்டிய சூழல் இருக்கின்றது. இதற்காக நாங்கள் பரந்துபட்டிருக்கின்ற எல்லா அடியார்களையும் ஆலயத்துக்காக, உங்கள் ஆலயத்துக்காக நீங்களே மனம் வந்து உதவி செய்ய வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் வந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுடைய இந்த தொலைக்காட்சியின் ஊடாக நீங்கள் எல்லா இடத்துக்கும் பரவக்கூடிய முறையிலே செய்வீர்கள் என்ற நம்பிக்கையிலே நான் அதையும் கூறுகின்றேன். ஆலயத்தின் திருப்பணி வேலைகளுக்காக உங்கள் மனம் வந்து உங்கள் காலத்திலே நீங்கள் செய்யக்கூடிய, உங்கள் மூதாதையர்களுடைய காலத்திலே உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம், அவர்கள் வழிபட்ட ஆலயம், உங்களுக்கும் அதிலே மனச்சிறப்பு இருக்கின்றது, உங்களுக்கும் ஒரு வழிபாடு எண்ணம் இருக்கின்றது. எனவே அந்த எண்ணங்களை நிறைவேற்ற இது கால சந்தர்ப்பமாக இருக்கின்றது, நிறைவேற்றுவீர்கள் என்றும் கூறிக்கொள்கின்றேன்.
இது இந்த ஆலயம் எந்த மாவட்டத்துக்குள்ள வருது?
இது ஆலயம் யாழ்ப்பாண மாவட்டத்தின் paruththithurai வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் பிரிவிலே வெத்திலக்கேணி கிராம சேவையாளர் பிரிவுக்குள் அமைந்திருக்கின்றது. முள்ளியான் பகுதி, முள்ளியான் mandalaai pillayar என்றுதான் அருமையாக எல்லாம் கூறுவார்கள்.
இப்போ பருத்தித்துறையிலேருந்து இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு தூரம்?
பருத்தித்துறையிலிருந்து இந்த ஆலயத்துக்கு வருவதா இருந்தால் ஏறக்குறைய 37-38 கிலோமீட்டர் தூரம் இருக்கும்.
கிலோமீட்டரா? ஓ.
ஆனால் பருத்தித்துறையிலிருந்து வருவார்கள். paruththithurai புலோலியிலிருந்து அவர்கள் எல்லாம் வருவார்கள். அவர்கள் அந்த ஆலயத்துக்கு முன்னாலே அமைத்திருக்கின்ற மடாலயம் கூட புலோலியைச் சேர்ந்தவர்கள் தான் கட்டியிருக்கின்றார்கள். அங்கே அதுக்கு முன்பகுதியிலே அழிவடைந்த நிலையில் இருக்கின்ற மடாலயம் paruththithurai ஓடக்கரை பகுதியில் உள்ளவர்கள் கட்டியதாக கூறப்படுகின்றது. அவ்வாறு அவர்களுக்கும் இந்த ஆலயத்துக்கும் இடையிலே நிறைய தொடர்புகள் இருக்கின்றது.
இது இன்னொரு மடம் எது இங்கால இருக்குது?
அங்கால இருக்குது, அது பாழடைந்த நிலையிலே இருக்கின்றது. அப்போ அந்த முன்னுள்ள காலத்திலே இரண்டு மடங்களும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்தன.
இதில் சில சிதைவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி ஐயா. இந்த சந்தர்ப்பத்தில் mandalaai pillayar கோவில் தொடர்பான நிறைய வரலாறுகளை நீங்கள் எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாழடைந்த நிலையில் காணப்படும் ஒரு மடம். இது நீண்ட கால வரலாற்றை கொண்டமைக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. மண்டபத்தில் இதுதான் அந்த பழைய மடம். இதில் சில சிதைவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த கோவிலை பொறுத்தளவில் இந்த கிணறு ஒரு சிறப்பு இருக்குது. பாருங்க, 1960 9ஆம் மாதம் 1ஆம் தேதி 3/9/2017.
நிறைய ஆமைகள் கிடக்க மாதிரி இருக்குது. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா mandalaai pillayar ஆலயத்தை நாங்கள் இன்றைக்கி காணொலியாக காட்சிப்படுத்தியிருக்கிறோம். உண்மையிலே பல ஆயிரம் வருடம் தொன்மை வாய்ந்த இந்த ஆலயம் பல சிறப்புகளை கொண்டிருக்குது. என்ன இதில் முக்கியமான விஷயம்னு சொன்னால், நீண்ட அதாவது இந்த கோவில் இருக்கிறதை சுற்றி ஒரு மக்கள் யாருமே இல்லை. இது வழியால் போகும் வரும்போது மட்டும்தான் பார்க்கக்கூடிய வகையில் இருக்குது. மற்றபடி முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு ஆர்மி கேம்பும் இருக்குது. ஓகே, இதுதான் இந்த கோவிலினுடைய வரலாறுகள். நிச்சயமாக இன்றைக்கு இந்த கோவிலை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போன்று மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.